இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளம்பெண் வயிற்றில் இருந்த ஒன்றரை கிலோ தலைமுடி புதுச்சேரி ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அகற்றினர். கோவில் திருவிழாவிற்கு அழைப்பு இல்லை, மேடை நாற்காலிகளை சூறையாடிய வாலிபர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் இருநூறு யூனிட் வரை மின்சாரத்திற்கு மானியம் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. புதுச்சேரியில் பதினேழு வயது இளம் பெண்ணின் வயிற்றில் இருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோ தலைமுடியை ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றினர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கொக்கு பார்க் அருகே ஜெம் மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பதினேழு வயது பெண் ஒருவர் கடும் வயிற்று வலியால் மருத்துவமனை வந்துள்ளார். அப்போது அவருக்கு ஸ்கேன் செய்து பார்த்ததில் வயிற்றுக்குள் ஒரு பெரிய பொருள் இருப்பதை கண்ட மருத்துவர்கள் அது தொடர்பாக ஆய்வு செய்ததில் அது முடிப்பந்து என்று அடையாளம் காணப்பட்டது. பின்னர் அந்த பெண்ணின் பெற்றோர்களிடம் விசாரித்த போது தன் தலைமுடியை வெளியே இழுத்து விழுங்கும் மனப்பாங்கு அந்த பெண்ணுக்கு இருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து ஜெம் மருத்துவமனையின் குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் சசிகுமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் உடனடியாக அப்பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். சுமார் தொண்ணூறு நிமிடங்களுக்கு மேலாக நடைபெற்ற அறுவை சிகிச்சையில் சுற்றியுள்ள திசுக்களுக்கு சேதத்தை குறைக்கும் அதே வேளையில் விரிவான மற்றும் எச்சரிக்கையாக ஒன்று புள்ளி ஐந்து கிலோ முடிப்பந்து எடுக்கப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அப்பெண்ணின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டதை அடுத்து மூன்றாவது நாளில் இருந்து வழக்கமான உணவை உட்கொள்ளத் தொடங்கியதைத் தொடர்ந்து மூன்றாவது நாளிலேயே டிஸ்சார்ஜும் செய்யப்பட்டார். புதுச்சேரி மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் வீட்டு உபயோகத்திற்கு இருநூறு யூனிட் வரை அரசு மானியமாக அறிவிப்பு. மேலும் தமிழகத்தை விட கட்டண குறைவு எனவும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம். புதுச்சேரியில் கடந்த வாரம் வீட்டு உபயோகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. மேலும் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பினர் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் அரசு சார்பில் இருநூறு யூனிட் வரை மானியம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. மானியம் தொடர்பாக மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மின் கட்டண உத்தரவை கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வெளியிட்டது. இந்த புதிய கட்டண விகிதங்கள் ஜூன் பதினாறாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் புதுச்சேரி மின்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு ஒரு யூனிட் கொள்முதல் விலை யூனிட்டுக்கு ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் என நிர்ணயித்துள்ளது.
இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு யூனிட்டுக்கு ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகள் என இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த சராசரி விநியோக கட்டணம் உயர காரணம் மத்திய மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து பெறப்படும் மின்சாரத்தின் கொள்முதல் விலை ஏற்றமே முக்கியம். இணை மின்சார ஆணையத்தின் புதிய கட்டண விகிதங்கள் வீட்டு உபயோக நுகர்வோர்களுக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமை குறித்து புதுச்சேரி அரசால் ஆலோசிக்கப்பட்டு மின்சார சட்டப்பிரிவு அறுபத்தி ஐந்தின் விதிகளின்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து வீட்டு மின் நுகர்வோரும் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு புதிய கட்டணமாக யூனிட்டுக்கு இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் என்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து பைசா மட்டும் மானியம் வழங்கப்படும். இதன் மூலம் பொதுமக்கள் வீடுகளில் பயன்படுத்தப்படும் முதல் பூஜ்ஜியத்திலிருந்து நூறு யூனிட் மின்சாரத்திற்கான கட்டணம் கடந்த ஆண்டில் செலுத்திய யூனிட் ஒன்றிற்கு இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து என்ற அதே கட்டணமே செலுத்த வேண்டும். அனைத்து வீட்டு மின் நுகர்வோரும் மாதந்தோறும் நூற்றி ஒரு யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு அரசு மானியமாக ஒரு யூனிட்டிற்கு நாற்பது பைசாக்கள் வழங்கப்படும். இதன் மூலம் நூற்றி ஒன்று யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரையிலான வீட்டு மின் நுகர்வோருக்கு ஜேஆர்சியில் விதிக்கப்பட்டுள்ள யூனிட்டுக்கு நான்கு ரூபாய்க்கு பதிலாக யூனிட்டுக்கு மூன்று ரூபாய் அறுபது காசுகள் மட்டுமே செலுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நடைமுறையிலுள்ள மாதம் நூறு யூனிட் மின்சாரம் உபயோகப்படுத்தும் வீட்டு நுகர்வோர்களுக்கு ஐம்பது சதவீத அரசு மானியம் தொடரும். அதேபோல விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முன்னூறு யூனிட்டுக்கு மேல் உபயோகிக்கும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கும் ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் முன்னூறு யூனிட்டுகளுக்கு மேல் உபயோகப்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள், நானூறு யூனிட்டுக்கு மேல் உபயோகப்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு பத்து ரூபாய் எழுபது காசுகள், ஐநூறு யூனிட்டுக்கு மேல் உபயோகப்படுத்தும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கும் பதினோரு ரூபாய் எண்பது காசுகள் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. எனவே புதுச்சேரியில் வீட்டு உபயோகத்திற்கு மின் கட்டணம் அண்டை மாநிலங்களை விட குறைவாகவே உள்ளது எனவும் அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம் அளித்துள்ளார். புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமின் தொடக்க விழா நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில துணைத் தலைவர் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு செல்போன் மூலம் மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில மற்றும் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். உறுப்பு தான துறையில் ஏற்பட்டுள்ள நவீன வசதிகளை நாடெங்கிலும் உள்ள ஏழைகளை சென்றடையும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள அரவிந்தர் கண் மருத்துவமனையின் அரவிந்தர் கண் வங்கி மையத்தின் சார்பில் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான இருவார விழா மருத்துவமனை கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டு கண்தானத்தை ஊக்குவிப்பதில் சிறப்பாக செயல்படுவோர் மற்றும் கண்தானம் செய்த தன்னார்வலர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், பாரத பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு சுகாதார உத்தரவாதத்தை அளித்திருப்பதாகவும், அதேவேளையில் உறுப்பு தான துறையில் ஏற்பட்டுள்ள நவீன வசதிகள் நாடெங்கிலும் உள்ள ஏழைகளை சென்றடையும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டுமென வலியுறுத்தினார். புதுச்சேரியில் கோவில் திருவிழாவிற்கு அழைக்கவில்லை என அலங்கரிக்கப்பட்டிருந்த மேடை நாற்காலிகளை அடித்து உடைத்து இருசக்கர வாகனத்தை தீயிட்டு கொளுத்திய வாலிபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி ராஜாநகரில் ராஜகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் திருவிழாவை ஆண்டுதோறும் அந்த தெருவில் உள்ள பொதுமக்கள் நடத்துவது வழக்கம். அதேபோல இந்த வருடமும் இக்கோவில் திருவிழா நடைபெற்றது. இதனை அப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த திருவிழாவை நடத்தியுள்ளனர். அப்பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த பத்வா என்கிற பத்மநாபனை திருவிழாவிற்கு அழைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே திருவிழாவின் ஒரு பகுதியாக பாட்டு கச்சேரி நடத்தப்பட்டது. இந்த நிலையில் நள்ளிரவு மது போதையில் வந்த பத்மநாபன், அவரது நண்பர்கள் விக்கி, தமிழ்ச்செல்வன் ஆகியோர் திருவிழாவில் தகராறு செய்துள்ளனர். தங்களை அழைக்காமல் எப்படி திருவிழாவை நடத்தலாம் என கூறி அங்கிருந்த நாற்காலிகளையும் விழா மேடையையும் சேதப்படுத்தியுள்ளனர். இதனால் அங்கிருந்த மக்கள் தங்களது வீடுகளுக்கு செல்ல தொடங்கினர். திடீரென பத்மநாபன் தரப்பினர் கோவில் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் ஆதரவாளரான ஜோசப் என்பவரது இருசக்கர வாகனத்தை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். இது குறித்து உருளையன்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் வருவதை அறிந்த மூன்று பேரும் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனையடுத்து போலீசார் மேலும் அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு பத்மநாபன் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.
திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று புதுச்சேரி அரசின் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்புக்கு தேர்வு பெற்று சாதனை. திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து தற்போது அரசு அறிவித்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மருத்துவ படிப்பில் சேர்ந்த பள்ளி மாணவி சிவசக்திக்கு பள்ளி சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதில் பள்ளியின் துணை முதல்வர் சேவியர் அந்தோணி மாணவிக்கு சால்வை அணிவித்து பள்ளியின் சார்பில் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் மாணவியை பாராட்டி சிறப்பித்தனர். மேலும் அப்பள்ளி மாணவர்கள் அனைவரும் மாணவிக்கு கைத்தட்டி தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இதுகுறித்து மாணவி கூறுகையில், சென்ற ஆண்டு திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தேன். பள்ளி கல்வித்துறையின் மூலம் தங்களது பள்ளியில் நீட் தேர்விற்கான சிறப்பு பயிற்சியானது அளிக்கப்பட்டதின் மூலம் அரசு இட ஒதுக்கீட்டின்படி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் தனக்கு இடம் கிடைத்துள்ளது. அதற்கு முழு முதற் காரணமாக புதுச்சேரி அரசின் முதல்வர் ரங்கசாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார். கல்வித்துறைக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் என்றும் தன்னுடைய வெற்றிக்கு முழு முதற் காரணமாக இருந்த இப்பள்ளியின் துணை முதல்வர் மற்றும் தலைமை ஆசிரியர் என எனக்கு பல்வேறு வகையில் ஊக்கமும் ஆக்கமும் அளித்த பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த நிலைமையை அடைவதற்கு உறுதுணையாக இருந்த என் பெற்றோருக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் மற்றும் அறிவுடைய நம்பி உமாராணி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துருவை முத்துவேல், முன்னாள் ஒன்றிய செயலாளர் கே டி தனசேகரன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், இந்தலூர் ரகு, அச்சிரப்பாக்கம் சிவகுமார், பருக்கல் ஏகநாதன், அச்சிரப்பாக்கம் புருஷோத்தமன், கொளத்தூர் ரமேஷ், மாவட்ட விவசாய அணி சங்க தலைவர் புதுக்குப்பம் ஏழுமலை, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் அருள்மிகு பொற்கலை பூரணி உடனுறை குண்டு தாங்கி அய்யனாரப்பனுக்கு நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் அருள்மிகு பொற்கலை பூரணி உடனுறை குண்டு தாங்கி அய்யனாரப்பன் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் உற்சவ திருவிழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்று சுவாமிக்கு திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் கோவில் வளாகத்தில் புதிய பட்டாடைகள் உடுத்தி பல்வேறு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மாலை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர். பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பி எஸ் பாளையம் நம்மவர் பேரவை சார்பாக பாஜக பிரமுகர் ஜீவா ஞானசேகர் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களாக நோட்டு, புத்தகம், பேனா, pencil, scale, rubber, sharpener, colour pencil, sketch pen, geometry box உள்ளிட்ட தொகுப்பு மற்றும் இனிப்பினை மாணவர்களுக்கு வழங்கினார். மேலும் அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட கேக் வெட்டி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அமைச்சரின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பள்ளியில் தூய்மை பணியாக பல்வேறு இடங்களில் புதர் மண்டி காணப்பட்ட இடம் முழுவதும் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் T S A Kannan, Gnanasekaran, Prabhakaran, Asai Thambi, Ramajayam, Logeswaran, Gautham, Balachander, Chakravarthy, Anusuvai, Gajendran, Aravindan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பி எஸ் பாளையம் நம்மவர் பேரவை பாஜக பிரமுகர் ஜீவா ஞானசேகரன் குடும்பத்தினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆவணி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லலிதாம்பிகை திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று இரவு ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் புடவை வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளம்பெண் வயிற்றில் இருந்த ஒன்றரை கிலோ தலைமுடி புதுச்சேரி ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அகற்றினர். கோவில் திருவிழாவிற்கு அழைப்பு இல்லை. மேடை நாற்காலிகளை சூறையாடிய வாலிபர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் இருநூறு யூனிட் வரை மின்சாரத்திற்கு மானியம் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.